ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்டிருந்த வீடியோ எல்லாமே அந்த புக் முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு புது புக் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 எக்ஸலண்டான புக். ஓகேவா, நீங்கள் டைட்டில் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், எண்ணங்கள்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. டாக்டர் பார்த்தீங்கன்னா MS Udhayanidhi மூர்த்தி சாரோட புக்ஸ் இது. ரொம்ப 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 சூப்பரான ஒரு புக். ஓகேவா, பட் இந்த புக்கெல்லாம் படிக்கும்போது ஓகே இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புக் எழுதியிருக்காங்களான்னு சொல்லிட்டு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு புக்கு தான். கண்டிப்பாக இந்த புக்கை இப்போ நான் இன்னிலேருந்து போட போகிறேன். ஒரு 160 பேஜ் பக்கம் இருக்கும் வந்து. ஓகேவா, 160 பேஜ் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேஜ் நான் வந்து எடிட் பண்ணி போட போகிறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஓகே, அது படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த புக்கு படிச்சுக்கிட்டே இருக்கலாம்ன்ற மாதிரி அந்த மாதிரி இருக்குது இந்த புக்கில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே. ஓகேவா, நீங்கள் ஆல்ரெடி நான் நிறைய புக்ஸ் போட்டிருப்பேன், கண்டிப்பாக அது எல்லாமே படிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கும் போடுங்க, எப்படி இருக்குது அந்த புக்குன்னு சொல்லிட்டு. வேறு என்ன புக்கு தமிழில் நமக்கு போடணுன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க போடுங்க, அந்த மாதிரி புக்கும் நான் போட போகிறோம். ஏன்னா நான் செலக்ட் பண்ணுற எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான புக்கு, நமக்கு லைஃபுக்கு தேவையான புக் தான் போடுவோம். ஓகேவா, அந்த மாதிரி ஒரு புக்கு தான் போடுவோம். வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அனலைஸ் பண்ணிவிட்டு நல்ல புக்கை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கும் வேறு ஏதாச்சும் புக்கு நான் இது மாதிரி போடணுன்னா அது சொல்லுங்கள், அந்த புக்கை நான் போடுறேன். ஓகேவா, ஏன்னா நிறைய புக்கு நான் போட வாங்கி வச்சுருக்கோம், அதை தான் எடுத்து போட்டுட்ருக்கோம். ஓகே, இன்னும் ஒரு 10 புக்கு நான் வாங்க வேண்டியது லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம், அதுவும் வாங்கிட்டு நான் கூடிய சீக்கிரம் எடுத்து போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு 10 10 பேஜாக நான் டெய்லி போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா 5 5 பேஜாக போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆகுது வந்துட்டு. 10 பேஜின்னு போது பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேஜ்னா கூட ஒரு 20 டேஸில் போட்டு முடிச்சிடும். அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஓகே, இந்த 10 பேஜ் பண்ணால் ஒரு 30 நிமிஷம் வரும். அதை ஓகேவான்னு பாருங்கள். சப்போஸ் இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிடலாம். பட் ப்ளீஸ் உங்களோட ஃபீட்பேக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு நிறைய இது பண்ண அடுத்தடுத்த வீடியோ போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ விஷயம் ஒரு படம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ விஷயம் போய் யார் யாருக்கும் நம்ம போயிட்டு அந்த படத்தை பற்றி பேசி பப்ளிக் ஆகிட்டுருங்க. ஓகே, இந்த புக்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் படித்தாங்களாம். அதை தான் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன். கண்டிப்பாக என் சப்போர்ட் நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you friends.